ஒருவருக்கு எவ்வாறு மணிகாட்டும் கடிகாரமானது சுற்றி கொண்டே இருக்கிறதோ அதே போன்றுதான் காலச்சக்கரமானதும் சுற்றி கொண்டே இருக்கிறது. காலமாகப்பட்டது ஒருவருக்கும் ஒருபோதும் நிற்கப் போவதில்லை. எனவே காலத்திற்கு ஏற்றாற்போல் செயல்களைச் செய்தும் கடமைகளை ஆற்றியும் வாழ்வதே உத்தம காரியமாகும். இதை முன்கூட்டியே அறிந்தவர் நிச்சயம் தீர்க்கதரிசியாகத்தான் இருக்க முடியும். வேறு எங்கு தேடியும் கிடைக்காத ஒரு காண கிடைக்காத செல்வமாக நேரம் கருதப்படும். இந்த அரிய வகை செல்வமான நேரத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துபவரே பலனடைந்த மாணாக்கராக கருதப்படுவர். பலனாகப்பட்டது எல்லோரிடமும் வந்து சேர்ந்து விடாது. நேரத்தை விரயம் செய்தால் காலமானது கரைந்து விடும். அனைத்தும் உன் கையில்தான் உள்ளது எனதன்பு மனமே. பொன்னான நேரத்தை செல்வம் போன்று கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தனமானது உன்னிடம் வந்து சேரும். அறிவார்ந்த மாணாக்கர்களுக்கு நேரத்தின் அருமையானது புரியும். நற்குணம் நிறைந்த மாமனிதனாக இருப்பதென்பது ஒரு அரிய வகை செயலாகவே கருதப்படுகிறது. நேரத்தை நல்முறையில் பயன்படுத்தும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் நற்குணமானது இயற்கையாகவே நட்டப்பட்டிருக்கும். காலத்தின் அவசியம் அறிந்து செயல்பட்டு கொண்டே இருந்தால் நினைத்து கொண்டே இருக்கும் காரியம் நிச்சயம் நிறைவேறியே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, நற்பயிற்சி, நிதானம் போன்ற சில நற்பண்புகளை மட்டும் உன் செயல்களோடு சேர்த்து வளர்த்து கொண்டே இரு. பலனானது பக்குவமாய் எந்தவித இடையூறுமில்லாமல் உன்னிடம் வந்து சேரும். பலனானது பக்குவமாய் வந்து சேர்ந்தால் பலனை பெறப்போகின்றவர் முழுமையாக பெறுவார். பக்குவமான பலன் கிடைப்பதே அரிது. பக்குவமான பலன் கிடைக்க வேண்டும் என்றால் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, நற்பயிற்சி, நிதானம் போன்ற நற்பண்புகளோடு கூடிய செயலை மேற்கொள்ள வேண்டும். இந்த நற்பண்புகளில் ஏதேனும் குறை இருந்தால் முழுமையான பலன் கிடைக்காது. இந்த நற்பண்புகளை கடைபிடிக்காமல் ஒரு செயலை மேற்கொண்டால் நிச்சயம் பலனாகப்பட்டது கிடைக்காமல் போய்விடும். பிறகு செலவழித்த நேரத்தையும் திரும்பி வாங்க முடியாது. ஆக முழுமையான பலனை பெற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, நற்பயிற்சி, நிதானம் போன்ற நற்பண்புகளோடு நேர தாமதமின்றி முடிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுவது நல்லது. மனதிற்கு சற்று தொய்வல் ஏற்படும் வேளையில் எளிமையான மற்றும் மனதிற்கு இதமான செயல்களில் ஈடுபடுவது மனதிற்கு புத்துணர்ச்சியை தரும். நேரமானது ஒருபோதும் நிற்கப் போவதில்லை. அமிர்தம் போன்ற அரிதான நேரத்தை சரியாக பருகுவதே நன்மை பயக்கும். அளவுக்கு அதிகமாக பருகினால் அமிர்தத்தைப் போல நேரம் நஞ்சாகும். விரைந்து அவசரமாக முடிவு பெறும் காரியங்களாலும் பயனில்லை. அதே சமயம் நேர விரயமாகி தாமதமாக முடிவு பெறும் செயலும் நன்மை பயக்காது. முடியக்கூடிய நேரத்தில் நடந்து முடிந்தேறும் செயல்களே உத்தம செயல்களாகும். இதை புரிந்து அறிந்து நடக்கும் ஜீவராசிகளே காலத்தை வென்ற ஜீவராசிகளாக காலத்தின் கண்ணோட்டத்தில் கணக்கிடப்படும்.